இப்பேற்பட்ட கூட்டத்தை எப்படி இந்த கூட்டம் சேருது அப்படின்னா, உங்க எல்லாத்தையும் பத்தி நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒண்ணுதான், தன்மானம் உள்ள ஒரு தேவைன்னா நீங்க அவ்வளவு பேர் வந்து சேர்ந்ததுதான். உங்களுக்கு தன்மானம் பிஎம்டில வந்து ஏன் சேரணும் அப்படின்னா, நான் வந்து மானத்தோடு இருக்க ஆசைப்படுறேன், தன்மானத்தோடு இருக்க ஆசைப்படுறேன், எவனுக்கும் நான் அடிபணிய மாட்டேன், நான் அடிபணியாம இருக்கணும், என்னோட வேலையை நான் கரெக்டா செய்யணும், என் பெண் பிள்ளைகளை நான் பாதுகாக்கணும், நான் வந்து எவனுக்கும் அடிபணிய மாட்டேன், என்னோட இயற்கை குணத்துல நான் நடமாடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மானத்தோடு உள்ளவங்க மட்டும்தான் பிஎம்டில இருப்பாங்க அப்படின்னு நான் பதிவு. இல்ல நான் வந்து அதாவது என்னன்னா, ஒரு சமுதாய சமுதாய கட்சியில சேரக்கூடிய யார், நம்ம பிஎம்டி மட்டும் சொல்லல, எல்லாத்தையும் சேர்த்தா சொல்றேன். சமுதாய கட்சியில இருக்கக்கூடியவங்க போனா அதுக்குதான் இருப்பாங்க, புரியுதுல? இல்ல நான் வந்து அடிபட்டாலும் பிரச்சனை கிடையாது, மிதிப்பட்டாலும் பிரச்சனை கிடையாது, நான் கையை கட்டிட்டு அப்படின்னு போயிடுவேன் அப்படிங்கிறவங்க சமுதாய பணிக்கு வர மாட்டாங்க. புரியுதா? மானம் ஒண்ணுதான் முக்கியம், மானத்துக்கான உசுர விடுவோம் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து இயக்கங்கள்ல, சாதி இயக்கங்கள்ல இருக்க முடியும். அதுதான் அந்த கூட்டம். இவ்வளவு நேரம் இவ்வளவு பேர் நீங்க மாவட்டம் விட்டு மாவட்டம் பாருங்க, எத்தனை மாவட்டம் தாண்டி வந்திருக்கீங்க பாருங்க, எத்தனை கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கீங்க. உண்மையிலே நீங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைச்சு நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த சக்தியை எனக்கு அவர் வந்து கொடுத்திருக்கிறாரு, என்னுடைய வார்த்தையில கொடுத்திருக்காரு. பேச தெரியாத எனக்கு பேச வச்சு உங்களெல்லாம் எப்படி இங்க வர வச்சாரு அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. இன்னைக்கு மாநிலம் முழுவதும் இன்னைக்கு கண்டம் விட்டு கண்டம், இன்னைக்கு உலக நாட்டில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் அனைவரும் என்னை தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்காங்க. பல்வேறு சாதி மக்களும் என்னை தொடர்பு கொண்டு பேசுறாங்க. இதுக்கெல்லாம் எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் தான் காரணம். நம்ம நம்ம முன்னோர்களுடைய ஆத்மா, புரியுதா? உங்க முன்னோர்களுடைய ஆத்மா இப்ப உக்கிரமா இருக்கு. நம்ம முன்னோர்களுடைய ஆத்மா வேலுநாச்சியார்ல இருந்து, மருதுபாண்டியர்கள்ல இருந்து, ராஜராஜ சோழன்ல இருந்து, மூக்கியாத்தேவர்ல இருந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா நிறைய நம்ம மன்னருடைய பேரை சொல்லலாம். இவங்க எல்லாம் பண்ண தியாகத்துலதான் இந்த நாடு இன்னைக்கு நல்லா இருந்துச்சு, இந்த நாடை நம்ம கட்டமைச்சோம். இப்ப இவங்களுடைய ஆத்மா உக்கிர கோபத்துல இருக்கு. ஏன்னா சமூக வலைதளங்கள்லயும் ஒவ்வொரு ஆவணங்கள்லயும் நம்மளுடைய வரலாறுகளை அழிக்கானுங்களே, நம்ம மன்னர்களை வந்து வந்து இழிவா பேசுறானுங்களே, இந்த இனத்தை இறை நம்பிக்கை உள்ள இந்த இனத்தை அழிக்கணும்னு நினைக்கிறார்கள்னு சொல்லி கடுமையான ஒரு ஆக்ரோஷத்துல தான் நம்ம முன்னோர்களுடைய ஆத்மா இன்னைக்கு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு அணி அணியா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பிஎம்டில சேர்ந்துகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் பொறுப்பு காட்டி காத்திருக்காங்க. எப்படி பொறுப்பு போட அந்த அளவுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் போன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பொறுப்பு வேணும்னா பொறுப்பு ஊர் ஊரா வந்து சேர்றாங்க. அப்ப இதை எப்படி கட்டமைக்கிறது, வேஸ்ட் ஆக்கிட கூடாது. ஏன்னா தேர்தல் இது ஏன்னா பிஎம்கே பொறுத்தவரை எதுக்கு ஒரே ஒரு பயன் தெரியுமா? நான் என்ன மாதிரியே தான் உங்க எல்லாத்தையும் நினைப்பேன். எதுக்குன்னா அந்த நாடகம் ஆட தெரியாது, நடிக்க தெரியாது, தேர்தல் வந்த உடனே இதுல எப்படி செயல்படணும் அப்படின்னு தெரியாது. நம்ம யாருக்குமே இங்க இந்த கூட்டத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் சொல்றேன், உணர்வை தவிர நமக்கு எதுவுமே தெரியாது.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம சமுதாய மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம சமுதாயத்தை பாதிக்க வந்து பாதிப்படையக்கூடாது, நம்ம சமுதாயத்தை எவ்வளவு தொட்டோம்னா நம்ம விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நம்ம எல்லாருடைய எண்ணமும். அந்த ஒரு எண்ணம் தான். அதனால இன உணர்வுள்ள கூட்டத்தை வச்சிருக்கிறேன், மாட்டுக்கருத்து இல்லை. இதை எப்படி அரசியலா மாற்ற முடியும், இதை எப்படி வாக்கு வங்கியா மாற்ற உண்மையில சத்தியமா தெரியல. அதை நான் ஒத்துக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அரசியல் செஞ்சு பழக்கம் இல்லை. அரசியல் செஞ்சா காக்கா பிடிக்கணுங்கிறான் ஒருத்தர். கூட்டணி கட்சின்னா அவங்க போய் பத்து மட்டும் பதினஞ்சு மட்டும் போய் பார்க்கணுங்க. புரியுதா உங்களுக்கு? நீங்க வாங்க, உட்காருங்க, பேசுங்க, இதெல்லாம் நமக்கு பழக்கம் இல்லையே அப்படின்னு அந்த கூட்டமே நம்மகிட்ட இருந்திருக்காரு. நல்லா யோசிச்சுங்க, திமுக அதிமுக எல்லாம் போயிருக்கும் இந்த கூட்டம். ஏன் இந்த கூட்டம் நம்மகிட்ட வரப்பாரு? அப்ப இன உணர்வு இந்த கூட்டத்தை நம்பி இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம எல்லாத்தையும் நம்பிதான் இந்த சமுதாயம் தூங்கிக்கிட்டு இருக்கு. அதை எல்லாரும் நினைங்க. நீங்க அந்த பெருமைக்கு சொந்தக்காரங்க. புரியுதா? இந்த பெருமைக்கு நீங்க சொந்தக்காரங்க. என்ன தெரியுமா? இந்த தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் இன்னைக்கு வந்து வந்து நிம்மதியா பள்ளிக்கூடம் போயிட்டு வரா, காலேஜ் போயிட்டு வராங்கன்னா, ஒவ்வொருத்தரும் தொழில் பட்டு இன்னைக்கு வீட்டுக்கு வராங்கன்னா நம்ம எல்லாருடைய களப்பணிதான், உங்க எல்லாருடைய அந்த வேர்வை துளிதான், புரியுதா உங்களுக்கு? அந்த தியாகம் தான். அதை நினைங்க. நாம ஏதோ கட்சியில இருக்கிறோம், டீம்ல இருக்கோம், ஏதோ வாரம் போறோம் அப்படி கிடையாது. உங்க எல்லாத்தாலும் இந்த ரெண்டு கோடி தேவ இன்னைக்கு நிம்மதியா இருக்காங்க, நம்மளை நம்பிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது எசக்கிராஜா இந்த சமூகத்தை, நம்ம சமூகத்தை சேர்ந்த சொந்தங்களை வச்சு நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்னு ஒன்னே ஒண்ணுதான். நம்ம எல்லாரும் கூடியிருக்க கூட்டம், தொடர்ந்து பேசுற கூட்டம், யாருமே நம்ம நிம்மதியா கிடையாது. புரியுதா? சமுதாய கட்சி வச்சுக்கிட்டு நாம வந்து ஆஹ் ஏசியில வாழ்ந்தோம், அது வந்து கிட்டத்தட்ட பத்து இருபது கார் விலையுந்த கார்ல போன வச்சிருந்தோம், அப்படி யாரும் கிடையாது. நாம எங்கேயுமே நிம்மதியால இல்லை. புரியுதா உங்களுக்கு? நமக்கு உள்ள ஒரே ஒரு பயம்தான், அடுத்த தலைமுறை நம்மளே இப்படி சாவடிக்கிறானுங்க, நம்ம இருக்கும்போதே வரலாறு திருடுறாங்க, நம்மளையே அடிமைன்னு சொல்லி சொல்றாங்க, நம்மளை திருடன்னு சொல்றாங்க. அடுத்தால நம்ம சமுதாயத்தோட அந்த பிள்ளைங்க அடுத்த தலைமுறை, நம்ம பேரன் பேத்தி நம்ம பிள்ளைகளுக்கு என்னத்தை நம்ம ஏற்படுத்தி வைக்க போறோம்? பணம் பணம் என்னைக்கு நாள் வரும். பிள்ளைங்களை படிக்க வச்சா பணம் வரும். அதுல மாட்டுக்கிறது பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சுட்டா அது நாளைக்கு ஒரு அதிகாரத்துக்கு போகும். புரியுதா உங்களுக்கு? நம்ம அதுல இருந்து சொத்து வாங்கும், சுகம் வாங்கும், பாதுகாப்பு, அடையாளம், வரலாறு. அப்ப நம்ம பிள்ளைகளை வாழ விட மாட்டாங்கன்னு சொல்லி தான் இவ்வளவு தூரம் நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். பல்வேறு அரசு துறையில இருந்து வந்த நேரத்து முந்தானத்தெல்லாம் வந்த போன்லாம் உண்மையிலே வந்து இந்த இடத்துல, அதாவது என்னன்னா அந்த இடத்துல பிறந்துட்டு நம்மளால காப்பாற்ற முடியலையே, நம்ம எதுவும் செய்ய முடியல, நமக்கு அதிகாரம் இல்லையே, அந்த அதிகாரத்தை பெறுவதற்கு நம்ம என்ன வழின்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு வேதனை தான் நேரத்தெல்லாம் ரொம்ப அடைஞ்சேன். அழும்போது அவங்க வந்து கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருந்து அழும்போது இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது கஷ்டப்பட்டு வேலைக்கு வந்தேன், வீடை வித்து வந்தேன், நிலத்தை வித்து வந்தேன், அரசு உத்தியோகத்துக்கு போனா பிழைச்சிக்கலாம்னு சொல்லி. அதை நான் இந்த சாதின்னு தெரிஞ்ச உடனே என்னை வாழ விட மாட்டேங்கான், என்னை வேலை செய்ய விட மாட்டேங்கான் அப்படின்னு சொல்றான் அப்படின்னா அப்ப எப்படி சாதி இயக்கத்தை வச்சு நான் சாதியை காப்பாத்துறேன், நான் காப்பாத்த போறேன், நான் பாத்துக்கிட்ட உங்களை அப்படின்னு சொல்றதுக்கு வாய் வரந்துக்க எப்படி காப்பாத்த? தினந்தோறும் பிரச்சனைனா எப்படி காப்பாத்த? நான் ஏதாவது ஒண்ணு பேசணும்னா உடனே சாதி வெறியை தூண்டுதான் வைக்க. என்னைக்காவது சாதி வெறியை தூண்டி எந்த இடத்துல பேசிருக்கணும்? ஏன்னா அவனுக்கு தெரியும் நான் பேசலன்னு தெரியும். ஆனா நான் பேசுறேன் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் ஒண்ணு தரலான்னு தெரியும். அதுக்குதான் அவ வந்து தடை போடுறதுக்காண்டி என்னைய தொடர்ந்து பேசி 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 என்னை ஏதாவது நெருக்கடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். என்னை அழிக்க பார்க்கலாம், என்னை அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஆனா ஒரு எசிக்கிறாங்க அழிச்சிடலாம். நான் தான் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான எசிக்கிறா உருவாக்கிக்கிறேன். விழ விழ எந்திரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற. ஏன்னா நான் வந்து ஒரு சாதாரண கருப்பசாமி தோருடைய மகனா புன்னன்குறிச்சி கிராமத்துல பிறந்து அந்த தாமிரபரணி கரையோர ஆத்து தான் நான் வளர்ந்தேன். அன்றாட ஒரு மனிதன் என்ன செய்வானோ அதை அதை தான் வளர்ந்துக்கிட்டு இருந்த எண்ணெயை கொண்டு போய் இந்த இவ்வளவு பெரிய இடத்த எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் எனக்கு வந்து ஒன்னே ஒண்ணுதான், பணம் காசு பொருள் இதோட புரியுதா உங்களுக்கு? இதை தாண்டி நான் மிகப்பெரிய ஒரு புகழை வந்து சம்பாதிச்சிருக்கேன் கண்ணுக்கு தெரியாம. இன்னைக்கு எங்க ஐயா இன்னைக்கு குறிப்பிட்ட சாதிகளை வந்து அடையாளம் கண்டலாம். இன்னைக்கு அம்பேத்கர் படத்தை போட்டுட்டு ஒரு நபர் போராடுறீங்களே, அவர் வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இன்னைக்கு திரு ராமதாஸ் அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு யாராவது ஒருத்தர் போனாருன்னா அவரை வந்து இன்னைக்கு வன்னியர்னு சொல்லி அடையாளப்படுத்துவாங்க. புரியுதா? காமராஜர் அவருடைய படத்தை நீங்க போட்டு போனாங்கன்னா பெரும்பாலும் அவர் நாடாரா இருப்பாரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திடுவாங்க. அதே மாதிரி எங்க ஐயா முத்துராமலிங்கர் படத்தை போட்டு போனா இவர் தேவர் அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு எஸ் ராஜேந்திரர் படத்தை போட்டு போனா இவர் தேவமாரு அப்படின்னு சொல்லி தெரியும். அப்பனா அந்த ஒரு புகழ் போதும். நான் இந்த நான் இனிமே நான் அதாவது நான் அழிந்து போனாலும் என்னுடைய மக்களுடைய மனதில ஆண்டாண்டு காலம் இருப்போம்னு தெரியும். புரியுதா உங்களுக்கு? என்னை இந்த சமுதாயம் வந்து என்னைக்கு என்னை மறக்காது அப்படிங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு களப்பணி செஞ்சு வச்சிருக்கிறேன். தியாக மனப்பானோட இருந்து உண்மையா இருந்து நான் எப்ப உண்மையா தான் உங்கள்கிட்ட இருக்கணுங்கிறதா ஒரு நிமிஷம் கூட உங்கள்ட்ட வந்து விளையாட்டுக்கு கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு சில பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னு ரொம்ப கண்ணு கருத்துமா செஞ்சுதான் இந்த கட்சியை வளர்த்த எத்தனையோ நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு சில பேர் கூட என்னோட எப்படியாவது மோதி சண்டை போட்டு இந்த இயக்கத்தை கலைச்சிடணும் வச்சிடணும் எத்தனையோ முயற்சி பண்றாங்க, பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி தான் பொறுமையா அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லாம பல துன்பங்களை பல கஷ்டங்களை மனசுல போட்டு பிழைச்சிக்கிட்டு தான் இந்த கட்சியை வந்து இது வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா மனசார யாரோ ஒருத்தன் பண்ற தப்புக்காண்டி இந்த ஒட்டுமொத்த சமுதாயம் இரையாயிடக்கூடாத காப்பாத்துறவங்க உங்களுக்கு நல்லா தெரியும். ஐம்பத்தஞ்சு வயசு நபரை இறைய நம்ம சிவகங்கையில வெட்டி போட்டான்.
அவன் அண்ணாச்சி பண்ண தப்புக்கு இவரு கிடைச்சாருன்னு சொல்லி வெட்டி போட்டா முன் பத்து நிமிஷம் முட்டி பேசிட்டு இருக்காங்க. எப்படி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு டீ வாங்கி குடிச்சிட்டு கொண்டுட்டான். அப்பா தேவமார வெட்டுனா யாரும் கேட்க மாட்டாங்க. அப்பாவிகள், நீ வந்து உண்மையான ஆம்பளையா இருந்தா, வீரனா இருந்தா உன்னை எதிர்த்து சண்டை போட்டா மாதிரி அவன்கிட்ட நீ மோதி இருக்கணும். புரியுதா? கோர்ட்டுல நிராயுத பாணியா போற பாரு, கோர்ட்டுல நிராயுத பாணியா ஆயுதம் இல்லாம போற மாதிரி அவனை வெட்டி நீ வீரன், நான் ரவுடி அப்படிங்கிறத நீ காட்ட நினைக்க. நான் என் சமூகத்தை வந்து அந்த நேரத்திலே ஆங்கில விரட்டுறதுக்காண்டி பல்வேறு ஆயுதங்களை தயாரிச்ச இந்த சமுதாயத்தை நீங்க ஆயுதம் வேண்டாம், ஆயுத கலாச்சாரம் வேண்டாம், அறிவை பயன்படுத்தும், கல்வியை பயன்படுத்தும் அப்படின்ட்டு போறேன். அதுக்காண்டி வந்து நீயாவது இப்பவும் சொல்ற, நீங்க எல்லாரும் வந்து எப்படி தெரியுங்களா, நீ தயார் பண்ணி நீ பயிற்சி கொடுத்து நீ அதுக்காண்டி நீ வருஷ கணக்கு ஆகும். நீ எங்கிட்ட சண்டை போடுறதுக்கு பயிற்சி எடுக்கிறதுக்கே வருஷ கணக்கு ஆகும். ஆனா என் சமுதாயத்தை பிறந்த பச்சை குழந்தை கூட எந்த நேரத்திலும் வாழ் பிடிப்பான். அதை மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஜீன். நம்ம மேல நீங்க எல்லாரும் நினைப்பீங்க, இந்த சமுதாயமே நினைக்கி அது எதப்ப நம்மளை மட்டும் ஏன் இப்படி கங்கண கட்சி வச்சு அழிக்காங்க, நம்மளையே நோண்டுறாங்க அப்படின்னு ஏன் தெரியுமா? அந்த சேர சோழ பாண்டியருடைய வம்சம், அந்த வம்சாவாளி வந்து உலக உலகத்தையே கட்டி ஆண்டிருக்கான். புரியுதா உங்களுக்கு? அந்த இடம் தான் நம்ம இடம். இந்த இடம் மீண்டும் இனிமே வந்துடக்கூடாது. இவ்வளவு ஆளுமையா எந்த இடத்துல இனிமேல் வந்துட்டாங்கன்னா இவங்களை அழிக்கவே முடியாதுன்னு சொல்லிதான் நம்மள அதிகாரத்துல இருந்து அழிக்கிறதுக்கு மிகப்பெரிய சதி. நீ நினைச்சிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுல சதி நடக்குது, கிடையாது. இது வந்து உலகத்துல ஒரு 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 முக்கிய புள்ளியிலிருந்து அங்கிருந்து செயல்படுத்தலாம். இந்தியாவோட கலாச்சாரம், தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தை அழிக்கணும், கோவில்களை அழிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த இனத்தை அழிக்கணும். இந்த இடம், இந்த தேவரனை இருக்க தள்ளி தமிழ்நாட்டுல எந்த கலாச்சாரத்தையும் அழிக்க முடியாதுன்னு அவனுக்கு தெரியும், எந்த கோயிலையும் அழிக்க முடியாதுன்னு தெரியும். அதனாலதான் கலப்பு இப்படி அப்படின்னு சொல்லி நாடகக்காரன் சொல்லி நம்மளுடைய ஜீன அந்த ரத்தத்தை, அந்த ரத்தம் இருக்கக்கூடாதுன்னு இருக்கான். அந்த ரத்தம், அந்த சேர சோழ பாண்டியனுடைய வம்சத்தோட இருந்த அந்த ரத்தம் இன்னும் இன்னும் வருங்காலத்துல இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷ காலத்துல அந்த ரத்தம் யாருக்கும் ஓடக்கூடாது. ஏன்னா அவனை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தை அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன் நம்மளை எல்லாரும் சேர்ந்து தாக்குறோம்னா நமக்கு மட்டும்தான் இந்த நாட்டின் மீது தாக்குதல் நடந்தா கோவம் வரும். தமிழனை தாக்குனாலும் நமக்கு கோவம் வரும், நம்ம மதத்தை தாக்குனாலும் நமக்கு கோவம் வரும். புரியுதா? அதனாலதான் தேவை முக்குலத்தோர்னு எது வச்சுக்கோ, அந்த முக்குலத்தோர் இந்த மூணுக்கு ஒரு பிரச்சனை உத்தரவு கொடுப்பான். புரியுதா? ஆட்டோமேட்டிக் கோவம், ஆட்டோமேட்டிக். இந்தியாவுல எந்த ஒரு இடத்துல இப்ப டெல்லியில குண்டு வச்சுட்டான், எல்லாரும் வருத்தப்பட்டமும் படலையா? இல்ல பாகிஸ்தான் தானே வந்து இப்படி பண்ணிட்டானே வச்சுட்டானே அப்படின்னு நம்ம நினைக்கமா? மீனவரை தாக்குறான், நம்மள ஜாதி வெறின்னு சொல்றாங்க. இந்த நாட்டுல நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கு வேதனைப்படுறது, கோபப்படுறது, அதை தட்டி கேட்கறது தேவையா புரியுதுல? ஏன்னா அது இயற்கை ரத்த சீன். அப்படி உலகத்தையே கட்டி ஆண்டு அந்த உலகத்தை காப்பாத்ததான் இந்த தேவனை படைச்சிருக்கான் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தவனுக்கு தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் வந்து இந்த இடத்தை இப்படி பேசி பேசி அழிச்சுட்டே வர ஒரு பெட்டு வரலாறு கிடையாது, ஒரு ஆதாரம் கிடையாது.
ஒரு சொட்டு ஆதாரம் கிடையாது, ஒரு பிட்டு. அதாவது எப்படின்னா அதை பேசும் போதே நமக்கு வந்து என்ன ஆயிடும்னா, இப்படி ஒரு கேவலமா இப்படிலாம் வந்து வரலாறு மாத்தி மாத்தி பேசுறானுங்களே, பெத்த அப்பனை விட்டுட்டு பெறாத அப்பனை அப்பன் கண்ணுட அப்படிங்கிற நினைக்கும் போது நமக்கே வேதனையா இருக்கு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த இடத்துல சொல்றேன், அவ்வளவுக்கு சொல்றேன், முக்குலத்தோருக்கு இனிமேல் முத்துராமலிங்க தேவர் பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா முத்துராமலிங்க தேவருக்கு அடுத்து நாம நேதாஜி, நேரு இப்படி வந்து உலக லெவல்ல போய் பேசணும். எந்த காரணத்தை கொண்டு தரம் தாழ்ந்து இனிமேல் முத்துராமலிங்கத்திற்கு அடுத்தால யாரையும் வச்சு யாரும் பார்க்க கூடாது, பேசக்கூடாது. இன்னொருத்தன் சொல்லிக்கிட்டே இருப்பான், அவன் அதுக்குதான் ஆசைப்பட்டான், எப்படியாவது முத்துராமலிங்கத்திற்கு மாற்றத்தை கொண்டு வரணும் கொண்டு வரணும், நம்மளை பத்தியே காப்பிடிக்குது, எல்லாம் நம்மளை பத்தி காப்பி. அதனாலதான் ஜெராக்ஸ் குரூப் நான் ஏன் வச்சிருக்கேன், அந்த ஜெராக்ஸ் குரூப் இருக்கு, அதுதான் வச்சிருக்கேன். ஏக்கம் மானம் சூடு சொடல அடுத்த சாதியோட பிற சமுதாயத்துல பேர திருடுறமே, நம்மளை என்ன நினைப்பாங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம இத பண்றாங்க, புரியுதுல? அதனால சொல்றேன், அவருடைய அவனுக்கு இப்ப என்னங்க இணக்கமா போயிடும், இணக்கமா போ வா போவோம், இணக்கமா போவோம். தென் மாவட்டத்தில் உள்ள அத்தனை வழக்கு நீ வாபஸ் வாங்கி நானும் வாபஸ் வாங்குறேன், எல்லாம் சரி ஓகே அப்படின்னுவான். ரைட்டு தான். நம்ம இனிமேல் என்ன என்னன்னா நீங்க ஏன் பேசணும்னு சொல்றான், ஏன் தொடர்பு கொண்டு பேசுற ஒரு நபர் சொல்றாரு, ஆனா என்னன்னா நீங்க மட்டும்தான் தென் மாவட்டத்துல இந்த மணிக்கு இந்த ரெண்டு சமூகத்துக்குள்ள எனக்கு இல்லாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம எல்லாம் இணக்கமாயிடுமே, இணக்கமாயிட்டா நிறைய எம்எல்ஏக்களை உருவாக்கலாமே, எம்பிக்களை உருவாக்கலாமே அப்படின்னு. தம்பி எனக்கு ரொம்ப ஆசை, அதை பத்தி நான் எந்த இடத்துலயும் உங்க சாதியிலும் தப்பா பேசுறேன்ப்பா இல்லண்ணே, என்னைக்காவது இழிவா நான் வந்து பேசி பாத்திருக்கியா? இல்லையண்ணே. அப்ப எந்த அடிப்படையில சொல்றப்பா? இல்லண்ணே நீங்க பேசுறதே எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குண்ணே, அது என்னன்னே தெரியல, நீங்க பேசுனா எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, கோவம் வருது உங்க மேல அப்படின்ட்டு. சரி இணக்கமா போறதுக்கு என்னதான் வழி அப்படின்னு நானும் சொல்லிட்டேன், சரி இணக்கமா போயிரும்பா அப்படின்னு அவன் சொன்னா மாத்தி, சரி ஒரே ஒரு கண்டிஷன் அப்படி என்னப்பா, இந்த பாண்டியரை மட்டும் நீ விட்டு கொடுத்துருங்க, நல்லா இருப்பீங்க பிளீஸ், எப்படி அதை மட்டும் விட்டு கொடுத்துருங்க, பாண்டியங்கிறத மட்டும் விட்டு கொடுத்து நாங்க கிளைம் பண்றவங்களை சொல்றோம் தானே அப்படின்னு சொல்லி இப்படிதான் சொல்லி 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 ஆறாவது சாதி பேர் நினைக்கிறேன், ஆறாவது சாதியோ ஏழாவது சாதி பேரோ நினைக்கி புரியுதுல? அதனால அதை விட்டு கொடுக்க முடியாதுங்கிறதுல உசுரே போனாலும் சரி பாண்டியங்கிற பட்டத்தை தொட எவனாலையும் முடியாது. புரியுதா? நீ ஏற்கனவே நீ வரைஞ்சுக்கிட்டே தான் இருப்ப, நீ எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நீ ஆதாரப்பூர்வமா இந்த உலகத்தை உலகம் சொல்லும், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மியூசியத்தில் உள்ள அத்தனை அரசு சொல்லும், ஆவணம் சொல்லும், பாண்டியம்னா அது தேவன் தான் அப்படின்னு சொல்லி. புரியுதா? அதனால எவன் வந்து சொன்னாலும் கிடையாது. அதனால சொல்ற பாருங்க, நம்மளுடைய மான, அதாவது அடுத்த தலைமுறையை அவன் அழிக்கணும்னா நம்ம வரலாறை மறைக்கப்பட்டு நினைக்கிறான். புரியுதா? பாண்டியா அவன் நான் தான் அப்படி கிளைம் பண்ணிட்டான் அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள மொத்த கோயில் கட்டினது பாண்டிய மன்னன். புரியுதா உங்களுக்கு? அத்தனை வாரிசுகள் பாண்டியன் வாரிசுகள் தான் எல்லாமே இன்னைக்கு ஆட்சி புரிஞ்சதுக்கு அத்தனை ஆதாரம் இருக்கு. அதை எல்லாத்தையும் அவங்க திருடிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாராளுமன்றத்துல பேசுனாங்களாம். நான் என்ன கேட்கணும்னா, ஏப்பா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து சட்டசபையில கூட சொல்ல வைக்கலாம். நான் கேட்க, பாராளுமன்றத்துல ஒரு எம்பி பாவம், அதுக்கு தமிழும் தெரியாது, மலையாளமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அது ஏதோ ஹிந்தியில பேசணும்னு நினைங்க. எங்கேயோ ஒரு லேடி ஒரு எம்பிட்ட போய் பணத்தை கொடுத்து வந்து பேச வச்சதையே ஆதாரம் பாருங்க. பேச வச்சதே கல்வெட்டு. அப்ப நான் கல்வெட்டை வச்சுக்கிட்டு நான் வாரிசு வச்சிருக்கேன், நான் அரண்மனை வச்சிருக்கேன், அப்ப எனக்கு எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு எம்பிய பேச வச்சுட்டு சொல்லலாம். நாங்க பேசிட்டோம், பார்லமெண்ட் சொல்லிட்டாங்க, பார்லமெண்ட்ல சட்டம் இட்டாங்க. எந்த சட்டம் ஏத்தாங்க? நீ பிராடு பையன்ங்கிறது உலகத்துக்கே நீ பேச பேச தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நீ அதை வந்து நீ நீ உண்மையாக்கணும் உண்மையாக்கணும் சொல்லி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனை விஷயங்களும் உன் சமூகத்தோட பேரை பஞ்சராக்கிக்கிட்டு தான் இருக்கு. எங்களுக்கு சமுதாயத்துக்கு எதிராக யாராவது ஒருத்தர் வந்தா உடனே அவங்களை சேர்த்துக்கிறது. எப்படி வர பாருங்க, கூட்டணி சேர்த்து வரணும். கூட்டணி சேர்த்துக்கிட்டு அனைத்து சமூக மக்களையும் நமக்கு எதிராக வந்து தூண்டுவது, நமக்கு எதிராக பேச வைப்பது, ஒத்தையில வர முடியாது. ஆனா நீ ஒட்டு மொத்தமா வந்தாலும் சரி, உன்னை எதிர்த்து நிக்கிற நாங்க தேவை வந்து யாரு யாருக்கும் வந்து நாங்க வந்து துணை போக மாட்டோம், துணையா வந்து கூப்பிட மாட்டோம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். புரியுதா? என்னன்னாலும் சொல்லி நீ தமிழ்நாட்டுல நீ எந்த இடத்துக்காலும் வர சொல்லு, நான் தாழ் நான் தாழ்ந்து இறங்கி கூட நான் போக தயாரா இருக்கிறேன். எந்த சமுதாய மக்கள் கூட சரி நான் வந்து பணி செய்ய தயாரா இருக்கிறேன். அது எந்த மாற்றுக்கருத்துல அவங்களுக்காக நான் என்ன நாளும் அவங்களுக்கு நான் உதவி செய்ய தயாரா இருக்கிறேன், மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனா அங்க சுத்தி இங்க சுத்தி என் வரலாற்றுக்கு நீ வரும்பொழுது நீ வேண்டாம் தான் சொல்லுவேன், உன் கூட நான் இணைய மாட்டேன் தான் சொல்லுவேன். புரியுதா? அதனால என் வரலாற்றை திருடுற எவ்வளவு சரி, அவன் எனக்கு தேவையில்லை, அவனுடைய பழக்க வழக்கம் அவனால எனக்கு வரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். நான் தேர்தல் வரும்போது இப்போ புரியுதா உங்களுக்கு? நான் தேர்தல் வரும்போது பணத்தை வச்சுதான் சொல்லுவேன், நான் வாக்கு வங்கியும் சேர்த்தான் சொல்லுவேன். புரியுதா? என் வரலாற்றை திருடுறவன், என் வரலாற்றை திருடிதான் நான் ஜெயிக்கணும், நான் அதை வந்து மழுங்கிக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னா அப்படி ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் வேண்டாம், அப்படி ஒரு வேட்பாளர் நான் நிக்க மாட்டேன், அதை மாட்டிக்கிட்டே கிடையாது. புரியுதா? என் சமுதாயத்தினால என் சமுதாயம் இருக்கு, என் சமுதாயம் என்னை நிக்க வைக்கும், என்னை ஜெயிக்க வைக்கும் நம்பிக்கை இருக்கு. அப்படியே இல்லாட்டாலும் நான் எலெக்ஷன்ல நின்னாலும் நிக்கிட்டாலும் சரி, அதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் கிடையாது. ஏன்னா எங்க ஐயா முத்துராமலிங்கத்தேவர் தான் எங்களை இயக்கி கொண்டு போறாரு. சட்டசபைக்கு நான் போகணும்னா அவரும் முடிவு பண்ணுவாரு, அதுல மாட்டிக்கிட்டே கிடையாது. நான் கண்டிப்பா முதல்ல போவேன். அதனால என்ன சொல்றோம்னா ஒவ்வொரு இதுக்கும் சொல்லுவாங்க, திருட இப்ப வந்து ஆட்டுக்குட்டி திருடினா அதை திருடான்னு சொல்லி பேஸ்புக்ல போடுறாங்க. இப்ப ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு சில ஆவணம் எடுத்து போடுறேன். இத எப்பா ஜெராக்ஸ் குரூப்புகளா கொஞ்சம் எல்லாரும் கேட்டுக்கோங்க. ஒரு நாலு நாள் கழிச்சு கதறதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. அரசாங்க ஆவணம் கிடைச்சிருக்கு, ஒரு ஆவணத்தை எடுத்திருக்கோம். ஒரு அரசு ஒரு கமிஷன் போட்டு ஒரு ஆணையத்தை போட்டு ஒரு டேட் அந்த அந்த கலவரம் நடந்த வந்து தென் மாவட்டத்துல கலவரம் நடக்கும்போது எந்தெந்த சாதி திருடுச்சு அப்படின்னு சொல்லி, இந்த சண்டை ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஆணையம் வச்சு அப்படியே சீல் குத்தி அப்படி இருக்கு. எதுல இருக்கு? அது இந்த ஒரு நாலு நாள்ல வரும் பாருங்க. அதுல எப்படி இருக்கு? அந்த ஜெராக்ஸ் குரூப் இருக்கானுங்களா, அந்த ஆவணத்துல இருக்கு. அந்த ஜெராக்ஸ் குரூப் வந்து ஒவ்வொரு முக்குலத்தோர் வீடுகளையும் நிலைகளை உடைச்சு திருடி இருக்கான். ஆடை திருடி இருக்கான், மாடை திருடி இருக்கான், வாழையில வாழைக்குலை திருடி இருக்கான். யார் திருடி இருக்கா? அந்த ஜெராக்ஸ் குரூப் திருடி இருக்கான்னு சொல்லி நான் சொல்லல, அரசாங்க ஆணையம் சொல்லுது. அதோட அதோட எடுத்து போடுறேன். நான் உன்னை தேடிக்கிட்டே தான் இருக்கேன். நீ என்னை நோண்ட நோண்ட நான் உன்னோட வரலாறு பூரா உள்ள போய் இவன் என்ன இருக்குன்னு பார்க்க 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 ஒவ்வொன்றா கிடைக்கி பார்த்தா முழுக்க முழுக்க திருடுற வேலையை நீ செஞ்சிருக்குங்கிறது நான் சொல்லப்பா. உடனே இந்த மாதிரி விஷயம் எங்களை எங்களை வந்து திருடன் சொல்லுவான்னு சொல்லிடாத, புரியுதா? நான் ஆதாரம் இல்லாம எதுவுமே சொல்ல முடியாது, நீ ஆதாரம் இல்லாம தான் சொல்லுவேன். அப்படியே பாருங்க, நம்ம எல்லாருடையும் கயத்தாறு போர்ல இருந்து கடையநல்லூர்ல அந்த கயத்தாறு கலவரம், கடையநல்லூர்ல கலவரம், ஒரு கலவரம். இந்த கலவரத்துல எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நம்ம வீடுகளை உடைச்சு திருடினாங்களா, என்னென்ன பொருளை திருடினாங்க, எந்த சாதி திருடுச்சுன்னு சொல்லி கவர்மெண்ட் போடுது. அதுக்குதான் கவர்மெண்ட் அவங்களுக்கு சண்டை அப்படின்னு சொல்லி அரசு ஆவணம் கொடுத்துருக்கு. அந்த அரசு ஆவணத்தை இந்த நாலஞ்சு நாட்கள்ல எங்களோட பிஎம்டி மீடியால வந்து வெளியாகும். நீ தோண்ட தோண்ட, நீ எங்களை நோண்ட நோண்ட உன்னை பத்தி உண்மையை பூரா ஆவணமா எடுத்து நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அதை நான் யாருக்கும் நான் சமரசம் மாட்டேன். இதையெல்லாம் நம்ம வந்து செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம், வேற வழி கிடையாது. புரியுதா? ஆயிரம் ஆபத்து வரலாம், எதிர்ப்பு வரலாம். அதுக்காண்டி எதிர்ப்பை கண்டு பயந்தோம், ஆபத்தை கண்டு பயந்தோம் வந்து நம்ம வந்து நம்ம வந்து கட்சி நடத்தல, சமுதாய பணிக்கு வரல. புரியுதா? உங்களுக்கு எந்த நேரமும் எதிர்ப்பு தூண்டிதான் இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தமிழ்நாட்டில் செயல்படுது. நீ என்னை எப்படி பாக்கியோ அதே மாதிரிதான் நானும் உன்னை பார்ப்பேன். நீ கருத்தை கருத்தியலா எதிர்த்தனா நானும் கருத்தை கருத்தில இருப்பேன். நீ எப்படி நீ எங்ககிட்ட வாரியோ அதை பொறுத்து தான் நாங்களும் உங்ககிட்ட வருவோம். அதுல மாட்டிக்கிட்டே கிடையாது. அதனால எங்களை யாரும் சமரசம் பண்ண முடியாது. இந்த இந்த வரலாற்று விஷயத்துல நிறைய ஆவணங்களை ஒவ்வொன்றா அடுத்தடுத்து நம்ம எடுத்து போயிட்டே இருப்போம். இப்ப நான் என்ன சொல்றோம்னா, இதுக்கெல்லாம் நம்ம இவ்வளவு வகைகளும் இவ்வளவு எதிர்ப்புகளையும் சம்பாதிச்சுக்கிட்டு தான் இந்த இயக்கத்தை நம்மள நடத்துறோம். பணம் சம்பாதிச்சு படல, எதிர்ப்பை சம்பாதிச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து இவ்வளவு தூரம் இருந்து பண்ணிட்டு இருக்கிறோம். அதை உணர்ந்து இதுவரைக்கும் பட்ட கஷ்டம் ரொம்ப போயிடக்கூடாது. நிறைய உளவுத்துறை அதிகாரிகள்லாம் நேரடியா வந்து பேசியிருக்காங்க. பெரிய மேலிடத்துல வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. அனுப்பி விட்டு எஸ்கேராஜாவுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு அறிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு மத்தியில இருந்தெல்லாம் குழுக்கள் வந்தாங்க. வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கேட்டுட்டு போனாங்க. தமிழ்நாட்டு உளவுத்துறை அதிகாரிகளும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் பிஎம்டி பேசதான் இந்த சமுதாயம் கேட்க போகுது. நம்ம பொறுப்பாளர்களை போராளிகள் வந்து தொடர்ந்து அலைக்கழிக்க கூடாது, அழைக்க கூடாது. அவங்களுடைய பொருளாதாரத்தை வந்து நம்ம யோசிக்கணும். அப்படி அப்ப என்னுடைய வீட்டுல ஒரு நிகழ்ச்சி நடக்கு அப்படின்னு சொன்னோம்னா எப்படி நம்ம வீட்டு நிகழ்ச்சிக்கு நம்ம பொறுப்பாளர்கள் தான் வருவாங்க. அப்போ உடனடியா அவங்களுக்கு ஒரே செலவா நம்ம வந்து ஒரு கூட்டத்தை போட்டு நடத்தி அந்த கூட்டத்தையும் முடிச்சிடணும் அப்படின்னு தான் இன்னைக்கு இந்த கூட்டத்தை வந்து அரேஞ்ச் பண்ணோம். இவ்வளவு பிரம்மாண்டமா குறுகிய காலத்துல நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல தான் இதை வந்து நெல்லை மாவட்ட போராளிகள் வந்து அமைச்சிருக்காங்க. உடனடியா மண்டபம் பார்த்து இரவு பகல் தூங்காம கொடிகளை கட்டி பேனர் அடித்து யாரால சந்திக்க வேண்டும் என்ன ஏதுன்னு சொல்லி இவ்வளவு கூட்டத்தையும் ஒரு இடத்துல அரங்குக்குள்ள நினைக்கிறேன் வந்து சேர்க்க சாதாரண விஷயம் கிடையாது. அது எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கரோட ஆசி இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி கூட்டம்லாம் சேரும். உள்ள வந்து அந்த கூட்டத்தை நீங்க மிக சிறப்பான முறையில இன்னைக்கு கூட்டம் வந்து கூட்டம் உதவிய நெல்லை மாவட்ட போராளிகளுக்கும் அவர்களோடு குறைகின்ற அத்தனை உறவுகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை நான் முதல்ல பதிவிக்கிறோம். அனைத்து மாவட்டங்களுமே மிக சிறப்பான முறையில பிஎம்டில செயல்படுறாங்க. மாற்றுக்கருத்து இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்கும் பொழுது அதை கச்சிதமா அதை வந்து முடிச்சிடுறாங்க. நான் தான் அவங்களை வந்து வேலை ஏவுறது இல்லை, அதை நான் உணர்ந்திருக்கிறேன். இத்தனை மாவட்டத்துல வந்து தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான அதிகாரி அந்த போன்ல பேசும்போது சொல்றாரு, தம்பி தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகள்லயே இருபத்தி நாலு மாவட்டத்துல பொறுப்பாளர்கள் கிடையாதுப்பா, அது எப்படி பிஎம்டில இருபத்தி நாலு மாவட்டத்துல நீங்க பொறுப்பாளர்கள் நீங்க அமைச்சீங்க அப்படின்னு சொல்லி மிக பெருமையா சந்தோஷமா அவர் வந்து கேட்டாரு. உங்க மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு தம்பி. இந்த சமுதாயத்தோட ஓய்வு பெற்ற அதிகாரிகள், மேல்நிலையில உள்ளவங்க, படிச்சவங்க, வாத்திய அதாவது எப்படின்னா எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட அத்தனை உறவுகளும் தினந்தோறும் போன் செஞ்சு அவங்களுடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வந்து பகிர்ந்தாங்க. தம்பி இது வரைக்கும் எந்த ஒரு சமுதாயத்திலிருந்து நாங்க பேசுனது இல்லை, ஆனா உங்ககிட்ட பேசுறோம். ஏன்னா உங்களுடைய வழிநடத்தல் முறை என்பது எங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னக்கூட்டியே இப்படி ஒருத்தர் உருவாகி இருந்தா இந்த சமுதாயம் நீங்க எங்கேயோ மேன்மை அடைஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்னாரு. அதை நினைச்சு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். இது அதுக்கு காரணமான என்னுடைய பிஎம்டி போராளிகள் நினைச்சோம். அப்பப்போ நான் வந்து அந்த நேரத்துல நான் வந்து சந்தோஷப்படுகிறேன். ஏன்னா நம்ம வழி நடத்துவதே இந்த சமுதாயத்தை வந்து குற்ற செயல்கள் எல்லாம் யாரும் ஈடுபடக்கூடாது, யாரும் மதம் நடத்தக்கூடாது, தாய் தங்கை மேல பாசம் வைக்கணும், அக்கா தங்கச்சியை வந்து மதிக்கணும், தாய் தகப்பனை மதிக்கணும். இப்படி சொல்லி சொல்லிதான் நம்ம ஊர் ஊரா கிராம கிராமமா நம்ம போய் வந்து நம்ம கூட்டத்தை நம்ம கூட்டத்தை பயன்படுத்தி நம்ம பேசுறோம். எப்படியாவது நம்ம சமூகத்தோட இளைஞர்களையும் பெரியவர்களையும் சரி பண்ணிடணும் அப்படின்னு ஒரு நோக்கம் தான்.
அதுதான் போற இடத்துலலாம் நான் சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லும் போது நான் வருவேன், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா உங்களுக்கு ஏதாவது ஒரு சிறு ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு தவறி விழுந்தாலும் உன்னோட தாய் தங்க உன் தாய் தகப்பன் தான் பக்கத்துல இருந்து பார்க்கணும். அதனால முதல்ல அவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணுங்கிறத பல இடத்துல நான் இருக்குது, அவங்க மேல பாசம் வைக்கணும்னு சொல்லுவேன். நான் பல மேடையில நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன். பெண் பிள்ளைகள் மேல பாசம் வைக்கணும், கணவன் வந்து மனைவி மீது பாசம் வைக்கணும். இதெல்லாம் வந்து தெரு தெருவா ஏன் சொல்றோம்னா, நம்ம அங்கிருந்து ஆரம்பிக்கணும். குடும்பத்து மேல பாசம் வைக்காம சாதி மேல பாசம் வச்சு இந்த சாதியை காப்பாற்ற முடியாதுங்கிறது எனக்கு தெரியும். புரியுதா உங்களுக்கு? அதை உணர்ந்துதான் உங்க எல்லாத்தையும் ஊர் ஊரா நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த அடிப்படையில நம்ம அலைஞ்சதுனால மிகப்பெரிய வெற்றியும் இன்னைக்கு பல்வேறு குடும்பங்கள்ல பிஎம்டியா போயிட்டு வாயா அப்படின்னு வீட்டுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துட்டு இருக்காங்க. என்னுடைய கணவர் வந்து குடித்துட்டு உயரம் பிரச்சனை பண்ணதானே போன் பண்ணி எந்த ஊருமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கணும். இந்த ஊருமா இந்த ஊருமா எங்க கணவர் உங்களோடு ஒரு ஒரு மாசமாவது வச்சுக்கோங்க, நீங்க என் கணவர் திருந்திடுவாரு. இந்த வார்த்தையில நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்ப எந்த அளவுக்கு நம்மளை அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, நம்ம சமுதாயம் ஃபாலோ பண்றது அப்படின்னு சொல்லி இந்த கூட்டம்.